மீன் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்குது. இந்த கல் சந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ரொம்ப நேரமாக ஆட்டம் காட்டிகிட்டு இருக்குங்க. இப்போ இந்த மீனை நம்ம உயிரோட விடுறோம். அது எப்படி சாப்பிட்றது மட்டும் பாருங்க. உங்களுக்கு காமிக்கிறேன்
ஃபோன் கொஞ்சம் எப்படி தள்ள பண்ணவா முடியும்? அடி ஆ அடிச்சிருச்சு வேற.
மக்களே. நம்மளுக்கு ஒரு பெரிய ஆரா மீன் மாட்டிருச்சு மக்களே. இப்போ வந்து நம்ம ஆரா மீன் பிடிக்கிறதுக்காக போகிறோம். வாங்க, எவ்வளோ பிடிக்க முடியும்னு பார்க்கலாம். ம் இங்கே பாருங்க, அந்த சின்ன மீன் குஞ்சு வாயில அழகாக கொக்கிட்டு குத்துறது.
இன்னும் வழி தெரியணுமா?
ம் அவ்வளவுதாங்க மீன் குஞ்சு குத்துறது. போ வெட்டடி தப்பு.
வெட்டடி வெட்டடி வெட்டடி.
ஆ இழுத்துரு, மேலே இழுத்துரு. ஏய் இரு, ரொம்ப டைட் இருக்காத, டைட் கட்டாயிரு.
இரு இரு, ரொம்ப டைட் பண்ணாத, ரொம்ப டைட் பண்ணாத.
இரு இரு. ஏய் யான் விட்டுடுறா சீக்கிரம்.
இது சரியான சைஸு.
மேட்டுக்கு போ, மேட்டுக்கு போ, மேட்டுக்கு போ.
மேடு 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 போ மேடு போ. கொஞ்சம் காட்டு.
ஆ பாருங்க, எப்படியோ நம்ம நண்பர் ஒருத்தர் பிடிச்சிட்டாருங்க.
இதுதானே மாமா வேணுங்கிறது.
பெரிய ஆறா மீன். பா நல்லா சைஸுங்க. அண்ணா ஓப்பா பெரிய நட்டுங்க.
அடி எப்படி கழட்டுறது?
ஓ கிளார் அடிக்குதுண்ணா.
இங்க பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. நான் கூட வந்ததுக்கு இப்போ சின்ன மீன் தான் கிடைக்கணும்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ்லேயே ஆறா மீன் மாட்டிருக்குங்க நம்மளுக்கு.
ஏங்க மச்சு?
சரி வாங்க, இன்னும் இது மாதிரி எவ்வளோ பிடிக்க முடியும்னு பார்க்கலாம். ஆனால் எனக்கு ஒன்று கிடைச்சதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆறா மீன் இந்த அளவுக்கு தண்ணி வறட்சியில் என்னால் பிடிக்க முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் எப்படியோ ஓரளவுக்கு ஆறா மீனை பிடிச்சிட்டோம்.
சரி,
பா பாருங்க எப்படி அடிக்குதுன்னு.
எப்படிண்ணா
இது கிட்ட மட்டும் ஒரு அடி வாங்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப காயமாகும். ஏன்னா இதில் நிறைய முள் இருக்குங்க. நீங்கள் பார்க்குற விலாங்கு மீன் மாதிரி கிடையாது இது. சரி வாங்க, இன்னும் எவ்வளோ பிடிக்க முடியும்னு பார்க்கலாம்.
அங்க இருந்தா யூடியூபரா போயிடுவாரு தெரியுது.
இப்போ பாருங்க, நம்ம பிடிச்ச ஆறா மீனை இந்த இடத்துல நான் விட்டு காமிக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக பாறை எதுவும் கிடையாது. அது எப்படி போகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்க, என் நண்பா அதை அடிச்சே கொன்னுட்டான்னு நினைக்கிறேங்க. மீன் டாமி எந்திரி, அவ்வளோதாங்க, இதுக்கு சோலி முடிஞ்சது.
கொஞ்சம் தண்ணி நிறைய இருக்கிற இடத்துல விடு.
இல்லை பங்கு உசுரோடு இருந்துச்சு பங்கு. இப்போ
அட பாவிங்களா, ஆறாம் மீன் நீந்தறதை காமிக்கலன்னு பார்த்தா அதுக்குள்ளே முடிச்சு கட்டிட்டீங்களேடா.
தூக்கி
சரி வாங்க, நம்ம இதுவும் மீன் பிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா இன்னொரு மீனை பிடிச்சிட்டாருங்க. அவங்க ஊக் செட் பண்ணிட்டு அங்கே இருக்கிற கல்லெல்லாம் களைச்சி எடுத்துக்கோ. மீன் வந்து அதான் பிரைடு கட் பண்ண பார்க்கும், ஓடி போங்க வெளியே.
இல்லை பெருசுடா.
இங்கே பாருங்க, நம்ம நண்பர் இன்னொரு ஆறாம் மீனை பிடிச்சிட்டாருங்க.
பெருசு பிடிக்கல பங்கு.
இன்னும் இதில் நிறைய ஆறா மீன் இருக்குங்க. இந்த கல்லுக்கூட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஏதோ அளவாக போகிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலேயே நிறைய ஆறா மீன் இருக்குங்க. ஒரு வழியாக இன்னொரு ஆறா மீனையும் பிடிச்சாச்சுங்க.
பரவாயில்ல, என்ற போது பரவாயில்ல, ஊக்கிட்டு முன்னாலதான் இருக்குது.
பாருங்க, அந்த ஆறா மீன் பார்த்தீங்கன்னா ஏதோ கொக்கி முன்னாடி தான் மாட்டியிருக்குங்களாமா. அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை உயிரோட வச்சுக்கலாம். இருங்க, அந்த மீனை நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இதோ வந்துட்டேன்.
முன்னாலதான் இருக்குது.
இங்கே பாருங்க, கொக்கி அழகாக முன்னாடியே மாட்டியிருக்குங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா என்கிட்ட அதிகமாக ஆறா மீன் பார்த்தீங்கன்னா உயிரோட கேட்குறீங்க. இந்த மீனை கண்டிப்பாக வச்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி தான் மாட்டியிருக்கு. சரி வாங்க, இது அப்படியே தண்ணியில் நம்ம இந்த கூடையில் போட்டு பத்திரமா தண்ணியில் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த மீனை எங்களால் காப்பாற்ற முடியலைங்க. அதை பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ளேயே போயிருச்சு. சரி, இந்த மீனுக்கு பார்க்கலாம். பாருங்கள், கொக்கி எந்த அளவுக்கு மாட்டியிருக்குன்னு முன்னாடியே.
கொக்கி அந்த அளவுக்கு பெண்ட் ஆகிக்குது பாரு.
ம் அங்கே கொக்கி முன்னாடியே மாட்டியிருக்கு. ஆறா மீன் எப்படியோ நம்ம உயிரோட பிடிச்சிட்டோம். இது எப்படி நீந்ததுன்னு நான் முதல்ல உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் முதல் பிடிச்ச ஆறா மீன் பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா கொக்கி முன்னாடியே மாட்டியிருக்கிறனால உயிரோடு இருக்குங்க. அதனால் இந்த மீனை இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா விட்டு இது எப்படி நீந்தி போகுதுன்னு பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எங்கேயும் கல் கிடையாது, அளவான நீர் தான். பாருங்கள், இந்த மீன் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, பார்க்க பாம்பு மாதிரியே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே முள் நிறைய இருக்குது. அதனால தான் இந்த மீனை பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக பிடிக்கணும், இல்லைன்னா காயமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், முள் நிறைய இருக்குங்க. சரி பாருங்கள், இது எப்படி நீந்தி போகுதுன்னு. இது பாருங்கள், இன்னும் ஆழமான நீர் இடத்துல விடணும்னு நினைக்கிறேங்க. நான் கொஞ்சம் ஆழமில்லாத இடத்துல விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி போகுதுன்னு. எப்படியோ ரெண்டு ஆறா மீன் பிடிச்சிட்டேங்க. ஆனால் முதல் பிடிச்ச மீனை விட இது கொஞ்சம் சின்னது தான். ஆனால் பரவாயில்லைங்க, உயிரோடு பிடிச்சிட்டோம்.
அப்பா வந்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த குட்டி ஆரா மீன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அதே தான் முன்னாலேயே இருக்குது.
இதுவும் பாருங்க, கொக்கி நல்லா முன்னாடியே மாட்டியிருக்கு. இங்கே பாருங்க. ஏய் நில்லு, உங்களுக்கு கொக்கி தெரியும்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா முன்னாடியே மாட்டிகிட்டு இருக்குங்க. பாருங்க, கொக்கி தெரியுதா? முன்னாடியே மாட்டியிருக்கு. நான் அந்த ஆறா மீன் பார்த்தீங்கன்னா கூடையில் போடலான்னு போனேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறா மீன் நமக்கு மாட்டிருச்சு. இது போல் உயிரோடு கிடைக்கிற ஆறா மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இந்த மீன் வந்து நாங்கள் விட்டோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வறட்சியெல்லாம் அழிஞ்சு வந்துடும். இங்கே பாருங்கள், தண்ணி வடிகிறதே நின்றுருச்சு. அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி காஞ்சிருச்சுங்க.
கழட்டியா
இதுக்கப்புறமும் விட்டாலும் நம்ம இந்த மீனை பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
கழட்டி மாட்டேங்கிற
அதனால் பிடிச்சி இதை முதல்ல நம்ம பத்திரப்படுத்தி வைக்கலாம். வாங்க, இன்னொரு ஆறா மீன் பிடிச்சாச்சுங்க. அதை நான் எப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே சட்டையில் அமுத்தி தெரியுதுங்களா எப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன்னு. ஆறா மீன் அப்படியே குழந்த மாதிரி தாவி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். நமக்கு இதோட இது ரெண்டு மீனாச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த ஆறா மீனும் நமக்கு உயிரோடு இருக்குது. ஐ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பிடிக்கவே முடியலங்க. இதை எப்படி பிடிக்கலான்னா இப்படி பிடிச்சிரு பாருங்க. உள்ளே போ போயிருச்சு. வாங்க, இந்த ரெண்டு மீனையும் உயிரோட பத்திரமா வைக்கலாம். இது போல் கிடைக்கிற உயிருள்ள ஆறா மீனை பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக ரொம்ப பத்திரப்படுத்தி வைக்கணும். இந்த மீன் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்குது. இந்த கல் சந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ரொம்ப நேரமாக ஆட்டம் காட்டிகிட்டு இருக்குங்க. இப்போ இந்த மீனை நம்ம உயிரோட விடுறோம். அது எப்படி சாப்பிட்றது மட்டும் பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃபோன் கொஞ்சம் எப்படி தள்ள பண்ணமா அடுத்து ஆ அடிச்சிச்சு வேற.
மக்களே, நம்மளுக்கு ஒரு பெரிய ஆரா மீன் மாட்டிருச்சு மக்களே. இங்க பாருங்க எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. அங்க ஒரு ஆரா மீன். இன்னைக்கு சரியான வேட்டைங்க.
இந்த மாதிரி ஒரு ஊருக்குள்ள இதாங்க அண்ணன் தம்பிங்க.
உங்களுக்கே தெரியும். இங்க பாருங்க,
தள்ளி வச்சுக்கோ அண்ணன் தம்பி.
பயங்கரமாயிருச்சுங்க.
ஓ, இந்த எல்லையில இருக்குதுடா வெறு வெறுன்னு.
இல்ல, நாங்க போட்டது வேற யாராக்கு, மாட்டினது வேற யாரா?
வேற நான் மாத்த இந்த
ஆமா மக்களே, உண்மையே நாங்க பாத்தீங்கன்னா வேற மீனுக்கு தான் விட்டோம். ஆனா இன்னொரு மீன் வந்து மாட்டிக்கிச்சுங்க.
இது வெயிட்டா தான் இருக்குது.
இன்னும் நிறைய ஆறா இருக்கு, உங்களுக்கே தெரியும், நீங்களே கண்ணால பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இன்னொரு ஆறா மீனுக்கு விட்டோம். ஆனா இது எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியல, திடீர்னு வந்து உள்ள பூந்துருச்சுங்க. அது பாருங்க, நம்ம நண்பர் ஒருத்தர் பிடிச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா கொக்கி முன்னாடியே ஏறி இருக்குங்க. அதை உயிரோட வச்சுக்கலாம். ஆனா இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாவே முழுங்கிருச்சுங்க. சரி வாங்க, நம்ம இன்னும் எவ்வளோ பிடிக்க முடியும்னு பார்க்கலாம்.
ஓ, இப்போதான் ஃபர்ஸ்ட் ஆரா பிடிக்கிற வெறு வெறுன்னு எடுத்துட்டு போகுதுண்ணா ஆறா.
இல்ல, பெருசான.
சரியான சைஸ் ஃபர்ஸ்ட் மீன்.
சரி, இந்த பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.